மர்மோள
எடுத்துக்கோங்க தே, தர்பூசணி துண்டு.
மர்மோள, என் மொபைல எங்க?
சரி, எல்லாத்தையும் எடுத்து தின்னுக்கோ. ஆனா ஒன்னே ஒண்ணு, வீட்டுல இருக்க அவ்வளவு பாத்திரம் மட்டத்தையும் கழுவி எடுத்து வைக்கணும். வைக்கியா?
இருக்கட்டும் அண்ணி, ஒரே ஒரு துண்டு எடுத்துக்கிடுவேன். அம்மா, காது வலிக்கு, காது காது.
இது என்னாச்சு? ஏன் காத்திடி நம்மள காது வலிக்கு?
மருமோள என்னன்னு தெரியல, காதுக்குள்ள குடு குடுன்னு ஓடுது. ஒருவேளை அந்த மரத்துல இருந்து எறும்பு கிரும்பு காதுக்குள்ள போயிட்டு போல இருக்கே.
இது பயப்படாதீங்க, டாக்டர்கிட்ட போவோம். அத்தை, இது என்னது?
காதுல எறும்பு போயிட்டுனா கொஞ்சோண்டு தண்ணி ஊத்துறா நான் கேள்விப்பட்டிருக்கேன். தள்ளுங்க, நீ ஊத்துவோம் லேசா.
சும்மா இரு, ஆஸ்பத்திரி கூட்டு போவோம். தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாத.
மருமோள நல்ல சரியாயிட்ட. என் மவள டாக்டர் படிக்க வச்சிருக்கோம். வம்பா விட்டுட்டேன். என் மக்கா, என்னடி மருந்து காதுல ஊத்துன? ஏம்மா, கா கிளாஸ் தண்ணில கொஞ்சோண்டு எறும்பு பொடியை கலந்தேன். அத அஞ்சாறு சொட்டு ஊத்துனேன், அவ்வளவுதான், டப்புடி எறும்பு செத்து போச்சு.
புரட்டாசி ஒரு மாசம் தாண்டி, பொறுத்துக்கோடி.
டேய், நான் உனக்கு கேட்கவா?
கேளு ஓனர் பொண்டாட்டி.
புரட்டாசி முடியற வரைக்கும் கறி சாப்பிட முடியாது.
அதனால?
அதான்.
ஏண்டி தயங்குற, கேளு.
நீங்க சைவ முட்டை போடுவீங்களா?
யோ, நீ இவளை திட்டுனதுல தப்பே இல்லையா? இவள முதல்ல வீட்டுக்கு கூட்டு போயா.
வாடி போலாம். சைவ முட்டை வேணுமா? குடும்ப மானமே போச்சு.
இவ்வளவு முட்டையை போட மாட்டாலும் மூட அவுட்ல இருக்க இவளுக்கு சைவ முட்டை வேணுமா?
என்ன நம்மளையும் சேர்த்து திட்டிட்டு போறான்?
ஏங்க, கடவுள் திடீர்னு உங்க முன்னாடி வந்து உனக்கு ஒரு வரம் தர்றேன், அந்த வரத்தை யூஸ் பண்ணி உன் மனைவி கிட்ட நீ ஏதாவது ஒரு விஷயத்த மாத்திக்கலாம் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன மாத்துவீங்க?
மனைவியையே மாத்திருவேன்.
ரொம்ப ஆசைதான். மனைவி எல்லாம் மாத்த முடியாது. மனைவி கிட்ட இருக்க ஏதாவது ஒரு விஷயத்தை தான் மாத்த முடியும். ஒழுங்கா சொல்லுங்க. நான் இப்ப இருக்கிறத விட அழகாகணும்னு வேண்டிக்குவீங்களா, இல்ல நான் இப்ப இருக்கிறத விட அறிவாகணும்னு வேண்டிக்குவீங்களா?
ஏதாவது உன்கிட்ட இருக்கிறத சொல்லுடி.
உங்ககிட்ட போய் கேட்டேன் பாருங்க, நீங்களே சொல்லி தொலைங்க.
முடி ஓகே, கலரு கூட ஓகே தான். இத கேட்டாதான் கரெக்டா இருக்கும்.
என்ன கேப்பீங்க?
உன் வாய் அப்படியே பேச முடியாம போயிடணும்னு கேட்பேன்.
அம்மா நான் பச்சை புள்ள, எம்மேல குத்தம் இல்ல, கேளுங்களே கதைய கேளுங்களே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீதி கதைகள் சீரீஸ் 18, குப்பை தொட்டி. ஒருவன் தன்னுடைய தொழிலில் படு தோல்வி அடைந்த நிலையில் தான் நடந்து வந்த வழியில் தெருமுனையில் போவோர் வருவோரை மிகுந்த மனவேதனையுடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது எதிரில் உள்ள குப்பை தொட்டியில் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பிச் சென்றார். சிறிது நேரத்தில் இன்னொரு நபர் அதே குப்பை தொட்டியில் தனக்கு தேவையான பாட்டில்களை நிரப்பி எடுத்துச் சென்றார். மீண்டும் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பிளாஸ்டிக் தட்டு பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பி சென்றார்.
அதன் பின் ஒரு நாய் வந்து எச்சில் இலையில் இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டு சென்றது. கடைசியாக வந்த ஒரு பசு குப்பையில் கிடந்த பச்சிலையை சாப்பிட்டு தன் பசியை போக்கிக் கொண்டது. இதை பார்த்த படுதோல்வியடைந்த அந்த நபர் கூறிய வார்த்தைகள், ஒரு சிறிய குப்பை தொட்டியில் இத்தனை பேர் பிழைத்து வாழ்கிறார்கள் என்றால் இந்த பரந்து விரிந்து கிடக்கும் இவ்வுலகில் நாம் அனைவரும் எப்படியெல்லாம் பிழைத்து வாழலாம் என்று தன் மனதை திடப்படுத்திக் கொண்டு, இனி தனக்கு தோல்வியே கிடையாது, இனி வரும் காலங்கள் பொற்காலமே, மிகப்பெரிய வெற்றியே என தன்னம்பிக்கையுடன் தன் பழைய தொழிலை தொடங்கச் சென்றார். இக்கதையின் நீதி: முயற்சி செய்து கொண்டே இரு, ஒரு நாள் தோல்வி தோற்று போகும் உன் முயற்சியிடம். Thank you friends.
செய்யக்கூடாத 7 விஷயங்கள். கூப்பிடாத இடத்திற்கு போகக்கூடாது, சொல்லாத விஷயத்தை கேட்கக்கூடாது, கேட்காத இடத்தில் அறிவுரை சொல்லக்கூடாது, வாய்க்கு வந்ததை பேசக்கூடாது, சம்பந்தம் இல்லாத இடத்தில் தலையிடக்கூடாது, ஒருவர் பேசும் பொழுது குறுக்கே பேசக்கூடாது, கடைசி நேரத்தில் அழைத்தால் ஒப்புக்கொள்ள. செய்யக்கூடாத 7 விஷயங்கள். கூப்பிடாத இடத்திற்கு போகக்கூடாது, சொல்லாத விஷயத்தை கேட்கக்கூடாது, கேட்காத இடத்தில் அறிவுரை சொல்லக்கூடாது, வாய்க்கு வந்ததை பேசக்கூடாது, சம்பந்தம் இல்லாத இடத்தில் தலையிடக்கூடாது, ஒருவர் பேசும் பொழுது குறுக்கே பேசக்கூடாது, கடைசி நேரத்தில் அழைத்தால் ஒப்புக்கொள்ள.
ஆறிருக்கும் பக்கத்தில ஊரு உருவானுச்சு, வரலாறு சொல்லுச்சு, ஊரு மட்டும் இருக்குதையா ஆற மட்டும் காணல. போ.
இடம் தெரியல.
எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் ஒருவர் அமைதியாகப் போனால் அது அவர் பயந்ததாக அர்த்தம் இல்லை. மாறாக அசிங்கப்படுத்துபவரை ஒரு மனுஷனா கூட மதிக்கவில்லை என்று அர்த்தம்.
கஷ்டம்ங்கிறது ஒரு சின்ன கல்லு மாதிரிங்க. அத கண்ணு கிட்ட வச்சு பார்த்தோம்னா அது உலகத்தையே மறைச்சிடும். கொஞ்சம் தள்ளி புடிச்சு பார்த்தோம்னா அது என்னங்கிறது நமக்கு நல்லா புரியும். அதை தூக்கி காலு கீழே எறிஞ்சிட்டோம்னா அப்படி ஒண்ணு இருக்கிறதா நம்ம நினைக்கவே.
ஒரு நிமிஷம் கேளுங்க. ஒரு 19-20 வயசு ஒரு பையங்க. அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்கள வளர்க்குறாங்க. எப்படின்னா, புக்ஸை வந்து அந்த இடத்துல வைக்கணும், டேபிளில் வந்து ப்ராப்பராக இருக்கணும், ஷூஸ் வந்து அழகாக அடுக்கி வைக்கணும், நீ எல்லாத்தையும் கண்ட இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்களா. அந்த பையனுக்கு அவனுக்கு கொஞ்சம் கோவம் வருது. நான் வேலை கிடைச்ச உடனே என் வந்து தாய் தந்தையை விட்டு நான் போயிடணும் அப்படின்னு மனசில் முடிவு பண்ணிவிட்டு படிப்பெல்லாம் படிச்சுட்டு இருக்கான். படித்து முடிச்ச உடனே இன்டர்வியூ வருது. அந்த இன்டர்வியூ ஹால் போகிற நேரத்தில் அங்கே பார்த்தா டேபிள் கீழே கிடக்கு, அதை நேராக பண்ணுறான். அந்த புக்ஸ்லாம் அடுக்காமல் இருக்குது, அதை அடுக்கி வைக்கிறான். கம்ப்யூட்டர் டேபிளில் வந்து கீபோர்டெலாம் எங்கெங்கேயோ இருக்குது, அதை சரி பண்ணி வச்சுட்டு அந்த இன்டர்வியூ ஹாலில் போயிட்டு அந்த பயோடேட்டாவை கொடுத்த உடனே அவர் சொல்கிறார், அந்த பாஸ், நீ வந்து செலக்ட் ஆகிட்ட தம்பி, உன்னை நான் கேமராவில் பார்த்துட்டே இருந்தேன், நீ எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்க, இப்படி வந்து ஒழுங்காக இருக்கிறவன் தான் எனக்கு கம்பெனிக்கு வேலைக்கு வேணும்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன், அதனால் உனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்றேன்ட்டு. அவன் வீட்டில் வந்து கண்ணீர் மல்க அவங்க அப்பா அம்மாட்ட சொல்கிறான், எந்த பழக்கம் எனக்கு வந்து சரியில்லைன்னு நான் நினச்சேனோ அதனால தான் எனக்கு வேலையே கிடச்சிருக்கு, நான் இனிமேல் உங்களோட தான் இருக்க போகிறேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா காலில் வந்து வழங்கி அவன் வாழ்க்கையை தொடங்குறாங்க. இதுதான் நமக்கு பாடம். பாய்.
ஒரு மரத்தடியில கண்ணு தெரியாத வயதான பெரியவர் ஒருத்தர் ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. அந்த வழியா வந்த ஒரு ஆளு, யோ கிழவா, இந்த வழியா யாராச்சும் போனதை பாத்தியா அப்படின்னு மரியாதை இல்லாம கேட்டாராம். இல்லப்பா, அப்படி யாரையும் நான் பாக்கலையே அப்படின்னு சொன்னாராம். அவர் போன கொஞ்ச நேரத்துல இன்னொரு ஆள் வந்து, ஐயா, இதுக்கு முன்னாடி யாராச்சும் இந்த வழியா போனதை நீங்க பாத்தீங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆமா ஐயா, இதே கேள்வியை கேட்டுட்டு கொஞ்சம் முன்னாலதான் ஒருத்தர் போனாரு அப்படின்னு சொன்னாராம். கடைசியா ஒருத்தர் வந்து, பெரியவரே வணக்கம், இதுக்கு முன்னாடி யாராச்சும் இந்த வழியா போனாங்களா அப்படின்னு பணிவோட கேக்குறாரு. மன்னா, முதல்ல ஒரு இளைஞன் போனாரு, அடுத்து ஒரு அமைச்சர் போனாரு, ரெண்டு பேருமே நீங்க கேட்ட இதே கேள்வியை தான் கேட்டுட்டு போனாங்க. அவருக்கு ஒரே ஆச்சரியம். நான் ஒரு மன்னர்னு உங்களுக்கு எப்படி தெரியும், உங்களுக்கு தான் கண் பார்வை இல்லையே அப்படின்னு மன்னர் கேட்டதும், ஒருத்தர் பேசுறத வச்சே அவர் யாரு, அவருடைய தகுதி என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்தவர்கிட்ட மரியாதை இன்மையும், இரண்டாவதா வந்தவர்கிட்ட அதிகாரமும், மூன்றாவதா வந்த உங்களுடைய பேச்சுல பணிவும் தெரிஞ்சது. அதை வச்சுதான் நீங்க ஒரு மன்னரா இருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம பண்ற செயலும் பேசுற பேச்சும் தான் நம்ம யாருன்னு மத்தவங்களுக்கு தெரியப்படும்.
எழுதி வச்சுக்கோங்க. இந்த 6 விஷயத்தை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுறத உங்க கண் கூட பார்க்கலாம். அது என்ன 6 விஷயம்? 1, ஒரு விஷயத்தையோ செயலையோ தள்ளி போடுறது. அது நீங்க படிக்கணும்னு நினைக்கிறதோ வேலை பார்க்கணும்னு நினைக்கிறதோ எதுவா வேணாலும் இருக்கட்டும், ஆனா அதை நீங்க நாளைக்கு அப்படின்னு தள்ளி போடுறதை தவிர்க்கிறது நல்லது. ரெண்டாவது, லேட்டா எந்திரிக்கிறது. உங்க வாழ்க்கை அடுத்த கட்டம் போகாம இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான மிகப்பெரிய காரணமா இருக்கலாம். காலையில சீக்கிரம் எந்திரிச்சு பாருங்க, அதோட அருமை உங்களுக்கு தெரியும், அதோட மாற்றத்தையும் நீங்க உணருவீங்க. 3, அதிகமா சோசியல் மீடியா யூஸ் பண்றது. நம்முடைய வளர்ச்சிக்கான ரா மெட்டீரியல் அப்படிங்கிறது நம்மளுடைய நேரம் தான். அந்த நேரத்தை பெருசா திருடக்கூடிய சோசியல் மீடியாக்களை அளவோட தேவைக்கேற்ப பயன்படுத்துறது நல்லது. நாலாவது, ஆயிலான உணவுகளையும் உடம்புக்கு கேடு விளைவிக்கிற ஜங்க் ஃபுட்ஸையும் சாப்பிடுறது. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். உங்க ஹெல்த்தை நீங்க பாத்துக்கலனா நீங்க எவ்வளவு உழைச்சும் பயன் இல்லை. அஞ்சாவது, தோல்வினால துவண்டு போகாமலும் கவலையினால கரைஞ்சு போகாமலும் இருக்கிறது. ஏன்னா ஒரு விஷயத்துக்காக நீங்க ஒரி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்களை அடுத்த செயலை செய்ய விடாது. ஆறாவது, எந்த சூழ்நிலையிலையும் எந்த மனநிலையிலையும் எடுத்த முயற்சியை கைவிடாம இருக்கிறது.